வணக்கம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே அரியலூர் பெரம்பலூர் செல்லும் பேருந்து நிற்கும் இடத்தில் பல நாளாக பட்டுப்போன மரம் சேதமடைந்து நின்றது. தற்பொழுது திடீரென்று அந்த மரம் கீழே சாய்ந்து தூள் தூளாக நொறுங்கியது. பொதுமக்களுக்கு வாகனங்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பிறகு அருகில் இருந்த மக்கள் அனைவரும் ஓடி வந்து அதை அப்புறப்படுத்தும் காட்சிதான் இது. பொதுமக்கள் கோரிக்கை, பட்டுப்போன மரங்கள் ஏன் இவ்வளவு நாளாக வெட்டாமல் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சித்துறை கண்டுகொள்ளாமல் இருப்பது சரியா? நல்ல வேலை யாரும் மேலேயும் விழாமல் போனது இறைவன் செயல் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர்.